வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை, அஷ்டமி திதி. மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. மாதத்தின் முதல் நாள் அஷ்டமி திதியில பிறக்குது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இந்த தண்ணீரை உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. அதாவது அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நேரத்துல மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு பிறகு எப்பனாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிக மிக எளிமையான விஷயம்தாங்க. பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி நமது சேனல் சார்பாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு வசூலிக்கப்படுது. நீங்கள் இதில் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அஷ்டமி திதி பைரவ வழிபாட்டிற்கு எவ்வளவு உகந்த திதியாக கருதப்படுகிறதோ அதை போல லகுவாராகி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுகிறது. எந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலும் சரி, செலவு செய்து ஒரு ஜோதிடர் போய் பார்த்து செலவு செய்து பரிகாரம் செய்தாலும் சரி, ஒரு மாந்திரீகரை பார்த்து செலவு செய்து பரிகாரம் செய்தாலும் சரி, இல்ல ஒவ்வொரு யூடியூப் சேனல்ஸ் பார்த்து அவங்களுடைய ஆலோசனையின் பெயரில் நீங்க வந்து பரிகாரம் செய்தாலும் சரிங்க, நீங்கள் எதை செய்தாலும் அதுல தேவை நம்பிக்கை. ஏன்னா உங்ககிட்ட நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருந்தாதான் நீங்க செய்யக்கூடிய விஷயத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருடைய கருத்து என்னன்னா, எனக்கு நடக்கவே நடக்காது, நான் டெய்லி என்னமோ சாமி கும்பிடுறேன், எனக்கு அதெல்லாம் நடக்காது, நடக்கிறப்ப பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்மறை ஆற்றலோட இயங்குவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. எனக்கு எல்லாமே நடக்கும், என்னால எல்லாமே முடியும்னு பாசிட்டிவா நினைங்க. எதையுமே பாசிட்டிவா எடுத்துக்கோங்க, பாசிட்டிவா நினைங்க. கோபப்படாதீங்க, பொறாமப்படாதீங்க, அது மாதிரி பேராசைப்படாதீங்க. சில விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில தவிர்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமா இருக்குங்க. இந்த அஷ்டமி இரவுல வஜ்ரகோஷம் சொல்லணும். உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வஜ்ரகோஷம் சொல்லணும். வஜ்ரகோஷம் எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர்ல கொஞ்சம் மஞ்சள் தூள், ரெண்டு துளசி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துண்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சமா போடணும். நாட்டு சர்க்கரை நிறைய போட்டு நீங்க தண்ணி தெளிக்க சொன்னீங்க வீடே எறும்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சமா போடுங்க. போட்டு அந்த தண்ணீரை நல்லா கலந்துட்டு உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் லைட்டா தெளிச்சு விடுங்க. மீதி தண்ணீரை மறுநாள் காலையில வாசல் தெளிக்கிற தண்ணீர்ல கலந்து தெளிச்சுட்டு அதுல போட்டிருக்கிற பொருளை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த பரிகாரத்தை அஷ்டமி இரவுலையும் அஷ்டமி பகல், மறுநாள் பாத்தீங்கன்னா அஷ்டமி பகல் பொழுது விடியும் பொழுது அஷ்டமி பகல், இந்த ரெண்டு நேரத்திலையும் நீங்க செய்யும் போது வாராகி தேவியின் அருளால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியில போகும், நல்ல ஆற்றல் பெருகும், தெய்வ சக்தி அதிகமா ஆகும் போது நீங்க நினைச்ச காரியம் நினைச்ச நேரத்துல நினைச்ச உடனே கண்டிப்பா நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.